Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா sundayvlog தான். சண்டேனாலே எல்லாருக்கும் வந்து நான் அன்றைக்கி தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அன்றைக்கி தான் வந்து ரொம்ப பிஸியாக போவோம் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு சண்டே காலையில வந்து டீ போட்டு குடிச்சிட்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் இல்லை. ஒரு பத்து மணிக்கு மேலே தான் கிச்சனுக்கே போயிருந்தேன். இன்னைக்கு வந்து கிச்சனில் என்னென்ன வேலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே கொஞ்சம் வாழைப்பூ வடை செய்யலான்னு சொல்லிட்டு க கடலப்பருப்புல ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோலாம் பேசிட்டு போய் வ வடை செய்யறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மதியம் அந்த மாதிரி டைம்லாம் செஞ்சால் கடலப்பருப்பு வந்து ஊறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா? அதனால காலையிலே வந்து வடை செஞ்சு கொடுத்துட்டா பசங்க சாப்பிடுவாங்கன்றதுனால நான் காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு சில வேலைகள்லாம் கொஞ்சம் டைம் எடுக்குதுன்னா அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் செய்வேன். அந்த மாதிரி இன்னைக்கு தக்காளி பழம் வந்து நேற்று வந்து இவரும் வந்து தக்காளி பழம் ஒரு மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. கடையில இருக்கிற பையனும் வந்து அவனும் வந்து மூணு கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வாங்கிட்டு வந்துட்டாங்க. தக்காளி கடை வைக்கிற மாதிரி இருக்கு. இந்த தக்காளி பழத்தை ஊறுகாய் செய்யலான்னு இருக்க. இந்த வீடியோட லாஸ்ட்ல வரும் ஊறுகாய் வந்து தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்ட்டு. நிறைய பேர் என்னோட வீடியோஸ் வந்து பாக்குறீங்க, ஆனா லைக் மட்டும் பண்ணாம பாக்குறீங்க போல இருக்கு. நிறைய பேர் வந்து புதுசா வந்து வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தா நம்மளோட காசு வந்து போயிடுதுன்னு வந்து ஒரு சிலர் வந்து நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. லைக் பண்றதாலையும் சப்ஸ்கிரைப் பண்றதாலையும் காசு வந்து போறது கிடையாது. வீடியோ வந்து ஓடுதுன்னா அந்த வீடியோல வந்து ரெண்டு விளம்பரம் வருது இல்லையா, அந்த விளம்பரம் எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்களோ அதுல இருந்து தான் உங்களுக்கு காசு வரும். ஒரு சிலர் வந்து எங்க கடையில வேலை செய்யற பையனே வந்து அக்கா நான் வந்து வீடியோ பாக்கணும் பாக்கலையோ லைக் மட்டும் பண்ணிடுவாக்கான்னு சொல்லியிருந்தா. எனக்கு அதை கேட்டதுவே சிரிப்பு வந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் எனக்கு வந்து சேலரி வாங்கினா எனக்கு ட்ரீட் கொடுக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். நான் தான் லைக் பண்றேன்ல அப்படின்னு சொல்லியிருந்தான். அவனுக்கு வந்து லைக் பண்ணா காசு வந்து நம்ம காசு வந்து போயிடுதுன்னு அவன் வந்து நினைச்சுக்கிறான் போல இருக்கு. அப்பெல்லாம் கிடையாது. அந்த விளம்பரம் வருது இல்லையா, அந்த விளம்பரம் எந்த அளவுக்கு பாக்குறீங்களோ அதுலதான் வந்து காசு வர்றது. அப்போ எதுக்கு லைக் பண்ண சொல்றாங்கன்னு நினைக்கலாம். லைக் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து மத்தவங்களுக்கு போய் காமிக்கணும். எந்த அளவுக்கு லைக் வந்து அதிகமா வருதோ அந்த வீடியோ வந்து ஒரு சிலருக்கு நிறைய பேருக்கு வந்து காமிக்கும். அதுக்காக தான் லைக் வந்து பண்ண சொல்றது. புதுசா பாக்குறவங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்க. நீங்க லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்குமே வந்து அடுத்தடுத்து வீடியோ போறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். கண்டிப்பா வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வாழைப்பூ வடை வந்து நான் எப்படி வந்து செய்வேன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சமா வாழைப்பூ வந்து ஒரு சிலர் வந்து வாழைப்பூ வந்து அப்படியே பச்சையா வந்து போட்டுப்பாங்க. அரைக்கிறப்பயே போட்டு அரைச்சிருவாங்க.
அந்த மாதிரி நான் வந்து செய்ய மாட்டேன். எப்பவுமே வந்து வாழைப்பூவை ரொம்ப வந்து வேக வைக்க மாட்டேன். லைட்டா வந்து ஒரு ஒரு கொதி வந்தவுடனே வேகும் இல்லையா, அந்த அளவுக்கு வேக வச்சுட்டு அந்த மாதிரி மிக்சியில போட்டு நான் அரைக்க மாட்டேன். அந்த மாதிரி அரைக்கிறப்ப கொஞ்சம் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும். வாழைப்பூ வந்து அதிகமா வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுக்காக தான் வாழைப்பூ வடையே வந்து செய்யறது. அதனால இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட மாட்டாங்கன்றதுனால வாழைப்பூ வந்து நல்லா பொடியை கட் பண்ணி தான் வேக வைப்பேன். லைட்டா வெந்த பிறகு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு கடலப்பருப்பு நம்ம அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அதுல வந்து நான் அப்படியே வந்து சேர்த்துப்பேன். எப்பவுமே வந்து வாழைப்பூ வந்து மிக்சியில போட்டு அரைக்கவே மாட்டேன். போன டைம் வடையே எப்ப பார்த்தாலும் செய்யறமேன்னு சொல்லிட்டு அந்த பஜ்ஜி மாவு மாதிரி செஞ்சு கொடுத்துற கொடுத்து அனுப்பியிருந்தேன். அந்த மாதிரி செஞ்சப்ப பாத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி துவர்ப்பு இருந்தது போல இருக்கு, சாப்பிடவே இல்லை. அதனால எப்பவுமே நம்ம செய்யறது வாழைப்பூ வடை தானே, அந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து வடை வந்து செஞ்சுட்டேன். வாழைப்பூவிலே கூட்டு பொரியல் இதெல்லாம் செய்யலாம். பசங்க இந்த கூட்டு செஞ்சா கூட பாத்தீங்கன்னா அந்த கசப்புலாம் தெரியவே தெரியாது, சாப்பிடுங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அதனாலதான் வாழைப்பூ வடை. நீங்க வந்து வாழைப்பூ இருந்ததுன்னா என்ன செய்வீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வாழைப்பூ வடை இப்படிதான் எப்பவுமே செய்வேன். இது கூட வந்து எப்பவுமே நார்மலா நம்ம வடை செய்வோம் பாத்தீங்களா, அதே மாதிரிதான் செய்வேன். அது கூட வந்து வாழைப்பூ வந்து வேக வச்சு சேர்த்துப்போம், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. ஆஹ் ஒரு சிலர் சண்டேனாலே எங்க வீட்டுல இப்படிதான் லேட்டா இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தேன். எங்க வீட்டுலதான் அப்படி இருக்குன்னு நினைச்சிருந்தேன். நிறைய பேர் எங்க வீட்லயுமே இப்படிதான்க்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த ரொட்டீனே வந்து அப்படியே மாறி போயிடும். ரொம்ப லேட் பண்ணும் எல்லாமே. நாலு மணிக்கு நாலரை மணிக்கு தான் மதிய சாப்பாடே வந்து சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் இப்பதான் நாங்க சாப்பிட்றோம்னு சொன்னா என்ன இது ஈவினிங் சாப்பாடு வந்து சாப்பிடுறீங்களா, மதிய சாப்பாடு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நடக்கும். எல்லார் வீட்லயும் இப்படிதான் நடக்கும் போல இருக்கு. ஏன்னா வந்து பசங்க விளையாடுறாங்களா, அதுல வந்து சாப்பிட்றதே வந்து மறந்துடுறாங்க. வடை வந்து வெந்துகிட்டே இருக்கு. அதுக்குள்ள வந்து தக்காளி பழம் நிறைய இருக்கு இல்லையா, எங்க ஓரவத்திக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்துடலான்றதுக்காக எடுத்து பாதி வச்சுட்டு, அதுக்கப்புறம் தக்காளி ஊறுகாய்க்கு வந்து ஒரு கிலோ போல செய்யலான்றதுக்காக எங்க ஓரவத்திக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், எங்க நாத்தனாருக்கு கொஞ்சம் கொடுக்கலான்றதுக்காக ஒரு கிலோ தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமா எடுத்தா நல்லா கலரா நல்லா இருக்குன்றதுனால நல்ல பழமா பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அடிப்பட்ட பழம்லாம் ஊறுகாய் போட்டா சீக்கிரம் வீணா போயிடும் இல்லையா, அதனால நல்ல பழமா வந்து பார்த்து எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி வந்து நிறைய கிடைக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஊறுகாய் வந்து ஆஹ் தக்காளி வத்தல் கூட போட்டு வச்சுக்கலாம். ஆனா இப்ப வந்து மழை பெய்யுது இந்த மாதிரி டைம்ல வந்து வத்தல் போட முடியாதுன்றதால ஊறுகாய் வந்து செஞ்சிருந்தேன். நாங்க பெங்களூர்ல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு பக்கெட் நிறைய போட்டு வத்தல் மாதிரி போட்டு வச்சுப்பாங்க. அது பாக்குறதுக்கு அந்த பக்கெட்ல போட்டு அந்த வத்தலுக்கு ஒரு மாதிரியா போடுறப்ப பாத்தீங்கன்னா அது பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா அந்த தக்காளி விலை நூறு ரூபாய் எல்லாம் அந்த மாதிரி விற்கும் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல அந்த வத்தல் மாதிரி எடுத்து போட்டு தாளிச்சுப்பாங்க. அது அது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுதான். ஆனா இப்ப வந்து கிளைமேட் வந்து ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா, வத்தெல்லாம் போட முடியாதுன்னு அன்னைக்கு வந்து ஊறுகாய் வந்து செஞ்சிருந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து சேரீ கட்டிக்கிட்டு வேலை செய்யறதே பிடிக்காது. எனக்கு வந்து சேரீ கட்டுறது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ஒரு சில விளாக்லாம் வந்து சேரீ கட்டிட்டு இருப்பேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் நைட்டி அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன். சேரீ தான் வந்து வீட்டுல இருந்தாலுமே நான் கட்டிட்டு இருப்பேன். இப்பதான் வந்து கொஞ்ச நாளா சுடிதார் போட்டுக்கிறது, நைட்டி போட்டுக்கிறது, சேரீ வந்து கட்டிருந்தேன். இன்னைக்கும் வந்து சேரீ கட்டுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆஹ் கொண்டை கட்டிட்டு எனக்கே ஏதோ ஒரு சோம்பேறி மாதிரி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நான் வந்து வீடியோ வந்து கொடுக்குறேன்னா நம்ம வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா நல்லா ஒரு இதா இருந்தாதான் உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து இருக்கு இல்லையா, அது சத சதை வந்து பிறண்டு போயிடுச்சு. நானும் ஒரு மாசமா இருக்கு, நானும் நாளைக்கு சரியாகும் இன்னைக்கு சரியாகும்னு வந்து நினைச்சிட்டே இருந்தேன். அது இன்னுமே வலிச்சுனே இருக்கு. ரொம்ப வந்து முடியவே இல்லை. அந்த பூ காட்டுறது, அதுக்கப்புறம் சைடா வந்து படுக்க முடியல, இந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அது வந்து கூழ் மாதிரி தொழவி போட்டா எப்படி இருக்குன்னு பாக்கலான்றதுக்காக தான் தலை வந்து கொண்டை போட்டுக்கிட்டு சேரீ வந்து கட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமா அது தொழவி வந்து போடலான்றதுக்காக. இன்னைக்கு காலையில டிஃபனே வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் யார் யாரு என்ன தோசை வந்து கேக்குறாங்களோ சுட்டு கொடுக்கலான்றதுக்காக தான் இன்னைக்கு வா-, காலையில வாழைப்பூ வடை வந்து செஞ்சுட்டேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பூ வடை ஒரு நாலு வடை சாப்பிட்டா எனக்கு வந்து டிஃபன் வந்து ஃபுல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து சாப்பிட்டுட்டு, அவர் சண்டேனாலே சாப்பிட மாட்டாரு. அவர் இருக்கிற உடம்புக்கு வந்து சண்டேனாலே டயட் இருப்பாரு. காலை சாப்பாடு மட்டும் சாப்பிட மாட்டாரு, ஸ்ட்ரைட்டா மதிய சாப்பாடு மட்டும்தான். அதனால வடை மட்டும் செஞ்சு கொடுத்தனா அதை சாப்பிட்டுட்டு அவர் கடைக்கு வந்து போயிட்டாரு. பசங்க வந்து வடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊத்தி கொடுக்க சொன்னாங்க. தோசை, அதுக்கப்புறம் சென்னாக்குனி தூள் இருந்தது, அதை வந்து தொட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு சண்டே வந்து இப்படிதான் வந்து காலை டிஃபன் வந்து எங்களுக்கு போச்சு. வடைலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க நாத்தனார் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்களாம். இன்னைக்கு ஏதோ சண்டே வந்து செய்ய வேணாம்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா சண்டே தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கு. அதுல போயிட்டு நான்வெஜ் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தா நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு அவரும் வந்து இப்ப சண்டே அதிகமா வந்து நான்வெஜ்ஜே செய்யறது கிடையாது. ஆஹ் ஏன்னா கோவிலுக்கு வந்து வெளியில போறோமா, அதனாலே செய்யறது கிடையாது. இந்த வாரமும் சரி விட்டுடலாம், தயிர் வாங்கிட்டு வந்து தாளிச்சிடலான்னு பார்த்திருந்தேன். அதுக்கப்புறம் எங்க நாத்தனார் வரேன்னு சொல்லிட்டாங்களா. அவங்க வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, முட்டன் முட்டைலாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சமா அவங்களுக்கு மட்டன் தான் சாப்பிடுவாங்க. அதனால மட்டன் வாங்கிட்டு வந்து சரி குழம்பு வச்சுட்டு கொஞ்சமா பெப்பர் வறுவல் மாதிரி வச்சுட்டு அந்த கறி வேக வச்ச தண்ணியிலே வந்து கொஞ்சமா ரசம் வச்சுட்டேன். எங்க வீட்டுல வந்து அந்த வேக வச்ச தண்ணியில ரசம் வச்சா சூப்பரா இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் அப்படியே வெறும் வாயிலே வந்து குடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறதால கொஞ்சமா ரசம் மட்டும் வச்சிருந்தேன். இது எல்லாமே சட்டியில தான் வந்து செஞ்சிருந்தேன். சட்டியில செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதனால குழம்புமே சட்டியில வச்சுட்டு அந்த சுக்கா வறுவலுமே வந்து சட்டியில தான் வச்சிருந்தேன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்றதால. அவங்க வந்ததுமே வந்து அரும்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க எங்க நாத்தனார். அப்படியே வந்து அவங்க கட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கிட்ட பேசிக்கிட்டே வந்து இதெல்லாம் வந்து கொ-, செஞ்சு முடிச்சிட்டேன். கொஞ்சமா தான் குழம்பு வச்சிருந்தேன், நிறைய வந்து வைக்கல. நிறைய வச்சிருந்தா நான் தான் வந்து சாப்பிடணுன்றதால கொஞ்சமா அன்னைக்கு சாப்பிட்டா போதுன்றதால கொஞ்சமா மட்டும் தான் வச்சிருந்தேன். மதியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னைக்கு சண்டே கொஞ்சம் மேல போயிட்டு இந்த செடிக்கெல்லாம் வந்து கொடி கட்டலான்னு இருந்திருந்தேன். காலையிலே வந்து கட்டலாம்னு நினைச்சிருந்தேன். அந்த காலை வெயில் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருந்ததா, அதனால போவே இல்லை. சரி ஈவினிங் வந்து செஞ்சுக்கலாம்னு விட்டுட்டேன். இப்ப கொ-, இப்ப வந்து இடம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயா இருக்கு. இப்ப இந்த பக்கத்துல வயல் இருந்தது இல்லையா, அதுல வந்து கரும்பு போட போறாங்க, போட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன வரப்போகுதுன்னு தெரியல. பன்னி வந்தது, அதுக்கப்புறம் குள்ள நரி, இது எல்லாமே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கரும்பு இருந்தாலும் இதெல்லாம் வரும் இல்லையா? ஏற்கனவே வந்து பாம்பு வந்து லைன் கட்டி வருது. இதுல வந்து கரும்பு போட்டாங்கன்னா சொல்லவே வேணாம். கரும்பு போட்டோடனே எனக்கா கரும்பா போடுறாங்க, வேற எதனா பயிர்னா சீக்கிரமா வந்து அறுவடை செஞ்சிருவாங்க, ஆஹ் ஃப்ரீயா இருக்கும். கரும்புனா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும் இல்லையா, அதுல வந்து நிறைய வந்து அடைஞ்சிரும். அதுதான் வந்து என்ன ஆக போதும். இப்ப நாங்க வந்தது பிறகு இப்பதான் வந்து கரும்பு போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தாங்க, இப்பதான் வந்து கரும்பு போடுறாங்களா, என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியலன்னு நினைச்சுக்கிட்டேன். நிறைய பேருக்கு கொஞ்சம் இடமா இருந்தாலும் அதுல கொ-, ஏதாவது வந்து செடிகள் போட்டு வளர்க்கணும், அதுல இருந்து காய்கள் பறிக்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். எனக்குமே அந்த மாதிரிதான். எனக்கு வந்து கீழே வந்து எதுவுமே இடம் கிடைக்கல. அதனாலதான் சரி மேல வந்து போடலான்றதுக்காக இந்த பேக் எல்லாம் வந்து செடி வந்து போட்டிருந்தேன். ஏதோ வந்து மழையில வந்து தப்பிச்சு செடியெல்லாம் வந்துடுச்சு. ஆஹ் அதுல ஒரு சிஸ்டர் மட்டும் சொல்லியிருந்தாங்க, அக்கா வந்து நீங்க பேக் அப்படியே வந்து வைக்காதீங்க, கீழே ஏதாவது கல்லு போட்டு வைங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
அதனால சரி செங்கல்லாம் போட்டு ரெண்டு ரெண்டு செங்கல் போட்டு அது மேல அந்த பேக்கை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருந்தேன். இது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. இது சீசன் இல்லை, ஆடி பதினெட்டுக்கு வந்து ஆடி பட்டம் வந்து போடலாம். எது எது அதுக்கு ஒரு காய் இந்த இந்த மாசத்துல போட்டாதான் காய் காய்க்கணும்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எது எது காய்க்க போகுதுன்னு தெரியல. வர வரைக்கும் வரட்டும்னு சொல்லிட்டு கொடி கட்டி விட்டுலன்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் நார் கயிறு இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு ரெண்டு பண்டல வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சரி அதை கட்டி அந்த கழி மேலாம் விட்டுடலான்றதுக்காக இந்த கொட்டா மாதிரி போட்டதுல இந்த பந்தல் அப்படியே நிக்கிது. சரி என்ன பண்ணலான்றப்பதான் இந்த செடி போட்டு சரி மேல ஏத்தி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணியிருக்கோம். வந்ததுன்னா பரவாயில்ல, வரலன்னா ஏதாவது கஷ்டமாயிடும், மனசு வந்து கஷ்டமாயிடும். பார்த்து பார்த்து இந்த ரோஸ் எல்லாம் வச்சுட்டு அது எல்லாமே இல்லாம போனது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது நல்லா வந்ததுன்னா நம்மளுக்கு நல்லா சந்தோஷமா இருக்கும். அது ஒண்ணு ஒண்ணா வந்து இறந்து போச்சுன்னா மனசே ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா, அந்த மாதிரிதான் ஆகி போச்சு. மொட்டை மாடிக்கு வர்றப்பெல்லாம் ரோஸ் வந்து செடியில பூத்துக்கிட்டே இருக்கும். அப்பப்ப பாக்குறப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப அது இல்லைன்றப்ப பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இப்ப அந்த ரோஸ் செடியில எந்த ரோஸுமே இல்ல, இல்ல ஒரே ஒரு லைட் பிங்க் மட்டும்தான் இருக்கு. அதுவுமே வந்து இப்பவோ அப்பவோன்ற மாதிரிதான் இருக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா எந்த ரோஸ் செடியுமே கிடையாது. எனக்கே வந்து ஒரு மாதிரியா இருக்கு, வாங்கிட்டு வந்து வைக்கலாமா, மறுபடியும் வந்து இறந்து போச்சுன்னா மனசு வந்து கஷ்டமா இருக்குமே அப்படின்னு யோசிச்சிருக்கேன். சரி வைக்கலாம், அப்புறமா வந்து பொறுமையா பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டுட்டேன். இப்போதைக்கு இந்த செடி வந்து பார்ப்போம். இதுவுமே வந்து எனக்கு வைக்கிறதுக்கு அதெல்லாம் நிறைய வந்து மெயின்டைன் பண்ணாதானே இதெல்லாம் வைக்க முடியும். இதே உங்க நாத்தனார் வீட்டுல இருந்து ஒரு ஒரு பேக்கா வந்து எடுத்துட்டு வந்து ஒரு ஏழு பேக் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். அதுலதான் அந்த விதையெல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கேன். இதுக்குமே வந்து மண் கலவைகள்லாம் நம்ம ஒழுங்கா கொடுத்தாதான் அந்த செடிகள் வரும். எனக்கு தெரிஞ்சதை வந்து அந்த வயல்ல இருந்த மண்ணு, அதுக்கப்புறம் நார்மல் வந்து மண்ணு, அதுக்கப்புறம் அந்த மாட்டோட உரம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து போட்டுதான் வச்சிருக்கேன். காய் காய்ச்சுதான் ரொம்ப சந்தோஷம். உங்க கூடவே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழம் கொஞ்சம் ஊறுகாய் செய்யறதுக்கு ஈரெல்லாம் இல்லாம இருக்கணும் இல்லையா, அதனால அந்த தண்ணி எல்லாம் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாத நல்லா துணியை வந்து நல்லா தொடச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். எங்க நாத்தனார் வந்து எங்க வீட்டுலதான் தங்கி இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு பத்தே முக்கால் இருக்கும் அப்பதான் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். எங்க நாத்தனாரும் என்னதான் பண்றீங்க நைட்ல இந்த டைமுக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. இல்ல சித்தி கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊறுகாய் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து தொடச்செல்லாம் வச்சுட்டோம், மறுபடியும் வந்து தக்காளி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தா ஒரு மாதிரி ஆயிடும்ன்றதுனால சரி இன்னைக்கே எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தக்காளி ஊறுகாய் செஞ்சிடணுன்றதுக்காக செஞ்சிருந்தேன். தக்காளி பழத்தை நல்லா தண்ணி இல்லாம எடுத்து வச்சுட்டு அந்த தக்காளியோட அந்த ஒரு மாதிரி பகுதி இருக்குல்ல, மேல் பகுதி, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். எப்பவுமே இந்த தக்காளி பழம் அந்த யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா அதுலதான் வந்து அந்த மண்ணு இதெல்லாம் கல்லுலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே வந்து நான் இப்படிதான் கட் பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். தக்காளி பழத்தை வந்து ரொம்ப பொடியை வந்து கட் பண்ணாம நாலா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். நான் அந்த வானல் தான் எடுத்திருக்கேன். அதுல எண்ணெய் விட்டுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழத்தை அப்படியே நம்ம சேர்க்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து புளி வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த ஒரு எலுமிச்சை சைஸ், நல்லா பெரிய எலுமிச்சை பழம் இருக்கும் இல்லையா, அந்த சைஸுக்கு வந்து நான் புளி எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்ப தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய் வந்து நான் செய்ய போறேன்னே, ஏன் தக்காளி ஊறுகாய் வந்து செய்ய போறேன், ஏதாவது சாதம் செஞ்சு காலி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. செஞ்சு கொடுத்துட்டோன்னே எல்லாரும் வந்து சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு பாராட்டிட்டாங்க. அவருமே வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாரு. பசங்களுமே சூப்பரா இருக்குமா சூப்பரா இருக்குமான்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பா தக்காளி பழம் நிறைய இருந்ததுன்னா செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். இப்ப வந்து நம்ம தக்காளி பழம் இந்த எண்ணெயிலேயே வதங்குறப்ப பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிடும். இப்ப சீக்கிரமா வதங்குறதுக்கு அது கூட வந்து உப்பு சேர்த்தாலே சீக்கிரம் வதங்கிடும். மூடி மட்டும் போட தேவையில்லை. ஏன்னா வந்து அந்த மூடி போட்டா அந்த தண்ணி வந்து இறங்கி இறங்கி ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால நீங்க இந்த மாதிரி வந்து வதங்கினாலே அது வந்து நல்லா சீக்கிரமா வதங்கிடும். இப்ப நான் கொஞ்ச நேரம் தான் போட்டு வதக்கிருந்தேன். உப்பு போட்ட உடனே பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில ஒரு ஒரு சுத்து விட்டு கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து அந்த தக்காளியோட தோல் வந்து அப்படியே ஊறுகாவா இருந்தா நல்லா இருக்கும்ன்றதால அந்த மாதிரி அரைக்கல, அப்படியே வானல்லே வந்து கொஞ்சமா நம்ம மத்து வச்சு நம்ம கடையிற மாதிரி கடைஞ்சிக்கலான்றதுக்காக அப்படியே விட்டுட்டேன். இப்ப தக்காளி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம அந்த மத்து வச்சு நல்லா குத்தி விட்டா அந்த ஓரளவுக்கு தக்காளி பழம் எல்லாம் முஷ் முஷா இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வந்ததுனால இந்த மாதிரி நான் வந்து செஞ்சுட்டேன். இப்ப தக்காளி பாத்தீங்கன்னா நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நல்லா தொக்கு இருக்கு இல்லையா, அந்த பதத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த தோல் வந்து மஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஒரு மாதிரியா இருக்குன்றதால நான் வந்து கடையில அப்படியே வந்து நான் வந்து மிக்சியில போட்டு அரைக்கல, அப்படியே இருந்தா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், இப்படியே வந்து விட்டுட்டேன். இந்த பதத்துக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்ப இந்த தக்காளியை வந்து வேற பாத்திரத்துல மாத்திட்டு அதே கடாயில வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தா நல்லா பெஸ்ட். நான் வந்து நார்மல் எண்ணெய் தான் ஊத்திருக்கேன். இப்ப கொஞ்சமா கடுகு போட்டுட்டு ஆஹ் பூண்டு வந்து பாத்தீங்கன்னா தோல் உரிக்காம அப்படியே வந்து தட்டி வச்சிருக்கேன். பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல வந்து பாத்தீங்கன்னா காரத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கே காரம் வந்து எவ்வளவு கரெக்டா இருக்குன்னு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது சரியா இருந்தது. இப்ப கருவேப்பிலை கொஞ்சமா வந்து சேர்த்துட்டு இந்த ஊறுகாய்க்குள்ள நம்ம சேர்ப்போம் இல்லையா பொடி, நான் வந்து அரைச்சே வச்சிருக்கேன். அன்னைக்கு வந்து நான் அரைக்கல. ரெண்டு ஸ்பூன் கடுகுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் அளவுக்கு வந்து நான் வறுத்து வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அது எப்பவுமே வந்து ஊறுகாய் தாளிக்கிறப்பெல்லாம் சேர்த்துப்பேன். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அதை தான் அந்த பொடியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்ப வந்து நம்ம தக்காளி வந்து அது எண்ணெயிலே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அந்த பொடி வந்து வதங்கிட்ட பிறகு நம்ம அந்த தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் அகலமான பாத்திரத்துல சேர்க்கிறப்ப நல்லா கொதிக்கிறப்ப நமக்கு மேல வந்து படாது. இப்பவே நான் ப கொதிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த டைல்ஸ் மேல வந்து பட்டுது. அதனால பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. மூடியும் வந்து போடக்கூடாது, ஏன்னா தண்ணி அது வந்து சொட்டுன்றதால மூடியுமே வந்து போடல. அப்படியே வந்து நம்ம ஊத்தின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இப்ப நான் ஊத்தின எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா பாதி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னுமே வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து இட்லி தோசைக்கு அதுக்கப்புறம் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடுறது சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் தயிர் சாதம், கிண்ண சாதம்லாம் இருக்கு இல்லையா, லெமன் சாதம், இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடுறது சூப்பரா இருக்கும். எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பரா இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வெளியில வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வெளியில எடுத்து டப்பால ஊத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கேன். என்னதான் நம்ம தண்ணி எல்லாம் இல்லாம வந்து செஞ்சிருந்தாலும் தக்காளின்றது ஒரு மாதிரி கெட்டு போயிடும் இல்லையா, அதனால சரி ஃப்ரிட்ஜ்ல வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்து வைக்கிற பாத்திரமும் ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணோம் இல்லையா, அதுவுமே வந்து ஈரம் இல்லாம பாத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. பசங்களுமே வந்து எல்லாரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களுமே அந்த தக்காளி விலை ரொம்ப கம்மியா கிடைக்கும் இல்லையா, கிலோ பத்து ரூபான்னு அந்த மாதிரி டைம்ல வந்து செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஃபேமிலில ஆனந்தி ஐடியில இருந்து அவங்க ட்வின்ஸ் பேபிக்கு வந்து பிறந்த நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. பேர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது. எனக்கு படிச்ச உடனே பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைச்சேன். சுதீஷ், நிதிஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். ஒரு சிலர் வந்து விஷ் பண்ண சொல்றீங்க இல்லையா, பேர் வந்து சொல்லுங்க. பேர் சொல்லி விஷ் பண்றது எனக்கு கரெக்டா வரும். அதை விஷ் பண்றீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், அதுல வந்து நிறைய பேர் விஷ் பண்றலன்னு நினைச்சுக்கிறீங்க. நான் வந்து விஷ் பண்ண சொல்றீங்கன்னா அன்னைக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் வந்திருக்கும், இல்லைன்னா வீடியோ வந்திருக்கும், அதுல வந்து விஷ் பண்ணியிருப்பேன். கண்டிப்பா பாருங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்க்காமலே வந்து அக்கா அன்னைக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தேன், ஆனா நீங்க விஷ் பண்ணலன்னு வந்து சொல்றீங்க. ஏதாவது அன்னைக்கு வீடியோல வந்து விஷ் பண்ணியிருப்பேன். என்னால ரொம்ப முடியலனா மட்டும்தான் வீடியோ வந்து போட மாட்டேன். இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு இப்படிதான் வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்ன சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.